தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் பிசாசுடைய தந்திரங்களை குறித்து, கள்ள போதனை, கள்ள அற்புதம், கள்ள தீர்க்கத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து ஆதி ஆகமத்தில் பிசாசானவன் எப்படியாக அந்த ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்தான் என்பதை தொடர்ந்து இன்னும் ஒரு காரியத்தை பார்க்கிறோம், பார்க்க போகிறோம். அப்பொழுது ஆதியாகமம் மூன்று நாலு, அப்பொழுது சர்ப்பமானது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை என்று சொல்றான். என்ன ஆண்டவர் என்ன சொல்லியிருந்தார் ஆதியாகமம் ரெண்டு பதினேழுல? ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆண்டவர் சொல்லுகிறான், நீ அதை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். இங்க இவன் என்ன சொல்லுகிறான்? முதலாவது ஆசீர்வாதத்தை காட்டுகிறான், வசனத்தை புரட்டுகிறான். அடுத்ததாக என்ன சொல்றான்? நீ சாவதில்லை, தேவன் சொன்னது போல உனங்க நடக்க போறதில்லை, பொய் சொல்லுகிறான். அப்ப இவனுடைய பேச்சை நம்பி அவங்க சாப்பிட்டாங்க. ஆனா மாமிசத்துல அவங்களுக்கு சாவு வரவில்லை, செத்தாங்க. எது செத்தது? அவங்களுடைய ஆத்துமா செத்தது. அப்ப பிசாசுடைய போதனைகள், கள்ள போதனைகள், கள்ள அற்புதங்கள், கள்ள தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் என்ன? மாமிசத்துக்குரியதாய் இருக்கும், ஆவிக்குரியதாய் இருக்காது. மாமிசத்துக்குரியதாய், உலகத்துக்குரியதாய் இருக்கும் ஒழிய ஆவிக்குரியதாய், ஆத்துமாக்குரியதாய், நித்தியத்துக்குரியதாக பிசாசுனுடைய காரியங்கள் இருக்காது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே ஆண்டவர் சொன்னபடி செத்தது, ஆவிக்குரிய ஆத்துமா செத்தது. அதாலதான் ஆண்டவர் இயேசு வர வேண்டியதா இருந்தது. அப்ப பிசாசுடைய போதனைகள், அவனுடைய கள்ள காரியங்கள் எல்லாம் எப்பவும் ஆத்துமாவை கெடுக்கிறதாக இருக்கும். அது மட்டுமல்ல, உலகத்தில உங்களை சந்தோஷமாய் வைத்திருப்பதற்கு, ஆசீர்வாதமாய் வைத்திருப்பதற்கான காரியங்களாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் ஒரே ஆசீர்வாதத்தை பற்றி கதைக்கிறாங்களோ, எங்கெல்லாம் வாங்க ரட்சிக்கப்பட்டா காணும், நீங்க என்ன பாவம் செய்தாலும் பரலோகம் போயிருவீங்க, ஒரு தரம் ரட்சிக்கப்பட்டா காணும், அந்த ரட்சிப்பு உங்களை விட்டு ஒரு நாளும் போகாது, உங்களோட அபிஷேகம் போகாது, நீங்க எப்படி வாழ்ந்தாலும் நீங்க தேவனுடைய பிள்ளையாய் மாற்றப்பட்டுட்டீங்க, நீங்க பரலோகம் போயிருவீங்க என்று வஞ்சகமான வார்த்தைகளை, குளிர பண்ணுகிற வார்த்தைகளை, மாமிசத்திற்குரிய வார்த்தைகளை, உலகத்திற்குரிய வார்த்தைகளை, நரகத்திற்குரிய வார்த்தைகளை பேசுவார்கள். கேட்க நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நீ எப்படி வாழ்ந்தாலும் பரலோகம் போவாய் என்று சொன்னா சந்தோஷமா தானே இருக்கும். இப்படி இப்படி வாழ்ந்தால் தான் பரலோகம் போவாய் என்று சொல்வது கேட்க கடி கடினமா இருக்கும், கஷ்டமா இருக்கும். எப்படி வாழ்ந்தாலும் போய்விடுவாய் என்றால் நல்லா தான் இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட சபைகளுக்கு போகாதீங்க, இப்படிப்பட்ட ஊழியங்களை செய்யாதீங்க, இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ள ஜனங்களை நடத்தாதீங்க. இதெல்லாம் கள்ள பிசாசுனுடைய காரியங்கள். ஆகவே தேவ ஜனம் வேதத்தை தேடணும், வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், வேதத்துக்கு நேரம் கொடுக்கணும், வேதத்தை நேசிக்கணும், தியானிக்கணும், அதுல க படிக்கிறதுல உணர்வடையணும், வாழணும், ஆவியானவரால் வழி நடத்தப்படணும். அப்பதான் நித்தியத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். பிசாசானுடைய போதனைகள் மாமிசத்துக்கு ஏற்றதா இருக்கும், ஆவிக்கு ஏற்றதா இருக்காது. அடையாளம் கண்டுகொள்ள ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.